ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரை இருந்தால் மட்டும் போதும். ஈஸியான இந்த அருமையான தொக்கு நீங்களும் செஞ்சிடலாம். வாங்க, இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு பல் பூண்டு, ஒரு தக்காளி, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக வெந்தயம், ஜீரகம், கடுகு சேர்த்து கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்து கட் பண்ணி வச்சிருந்த வரமிளகாயும் இடித்து வச்சிருந்த நாலு பல் பூண்டையும் சேர்த்து இதை நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே தேவையான அளவு உப்பு சேர்த்து கூடவே கைப்பிடி அளவுக்கு, அதாவது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரையை சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து தண்ணி எதுவும் ஊற்ற வேணாங்க. தண்ணி ஊற்றாமையே சூப்பராக ரெடி ஆயிரும். இது கூடவே ஒரு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. பாருங்க, எவ்வளோ அருமையான பாலக்கீரை தொக்கு ரெடி. இதை நல்லா சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபி கிடைக்கணும்னா தமிழ் குக்கிங் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.